நீங்க ஒரு நாளைக்கு 4ல இருந்து 5 திருப்பு டீ குடிப்பீங்களா? அப்ப இந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். இப்போ நீங்க டீ குடிக்கிறனால உங்களோட தூக்கமும் கலைஞ்சிரும். அதே நேரத்துல நீங்க ரொம்ப சுறுசுறுப்பாவும் ஆயிருவீங்க. அண்ட் எது வரைக்கும் நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க அப்படின்னா அந்த டீயோட எஃபெக்ட் குறையிற வரைக்கும் தான் நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டீ குடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ மறுபடியும் நீங்க டீ குடிப்பீங்க. அதுக்கப்புறம் நல்ல எனர்ஜியா இருக்கும். அப்புறம் மறுபடியும் எஃபெக்ட் போயிடும். அப்புறம் மறுபடியும் அதை ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சோ மக்களே, இந்த லக்கில் ஒண்ணு கவனிச்சிங்களா? நம்ம உடம்பு அப்படிங்கிறது இயற்கையாவே சுறுசுறுப்பா இருக்கணும். ஆனா நம்ம டீயை குடிச்சு செயற்கையா சுறுசுறுப்பா வச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, அப்போ என்னதான்டா பண்றது, நான் டீயே குடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒரு நாளைக்கு 2 தடவை டீ குடிங்க, அதுக்கு மேல குடிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். அண்ட் நிறைய பேர் என்ன கேள்வி கேக்குறாங்கன்னா, கிரீன் டீ குடிச்சா உடம்பு குறைஞ்சிருமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நீங்க கிரீன் டீ குடிச்சீங்கன்னா உங்களுக்கு உடம்பெல்லாம் குறையாது. அந்த ஒரு கிரீன் டீல இருக்கிறது ஜஸ்ட் கிரீன் கலர் மட்டும் தான். நீங்க உடம்பு குறைக்கணும் அப்படின்னா நீங்க ஜிம்முக்கு போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்க சாமி இருக்கா இல்லையா, பாத்துருக்காங்களா பாக்கலையா? அப்போ ப்ரோ பெரியவங்க தான் சாமி வந்தது போல நடிக்கிறாங்கன்னா விவரம் தெரியாத சின்ன குழந்தை கூட சாமி வந்து ஆடுதே ப்ரோ அப்படின்னா, நம்மளோட மூளைய 3 விதமா பிரிக்கலாம். செரிப்ரம், செரிபெல்லம், மெடுலா ஆப்ளிகேட்டா அப்படின்னு. இதுல நெஃப்ரான் அப்படிங்கிற ஒரு நரம்பு மண்டலத்திற்கு செரிப்ரம் மைனூட் எலக்ட்ரானை அனுப்பிக்கிட்டே இருக்கும். சோ நான் சொன்ன இந்த ஒரு ப்ராசஸ் தான் ஒரு சராசரி மனுஷனுக்கு நடக்கும். ஆனா நீங்க ஏதாவது ஒரு திருவிழாவுல சாமியார இடத்துல போய் நின்னீங்கன்னாக்க அங்க அடிக்கிற ட்ரம்ஸுக்கும் நீங்க சாமி மேல வச்சிருக்க பக்திக்கும் அங்க அடிக்கிற ட்ரம்ஸுக்கு ஏத்த மாதிரி உங்க கால ஆட ஆரம்பிக்கும், உங்க உடம்பு உங்களே ட்ரிகர் பண்ணும். சோ இந்த ஒரு நேரத்துல செரிப்ரம் உங்களோட உடம்புக்கு மைனூட் எலக்ட்ரானை அனுப்புறதுக்கு பதிலா அளவுக்கு அதிகமான எலக்ட்ரானை அனுப்புறனால தான் உங்களுக்கு சாமி வருது. அண்டு சாமி அண்ணன் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லடா அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு எதுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா, சாமி ஆடும் போது மெடுலா ஆப்ளிகேட்டாவுல எந்த ஒரு விஷயமே ஸ்டோர் ஆகாது. அதனாலதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. வாட்டர் பாட்டிலுக்கு எதுக்கு எக்ஸ்பிரி டேட் போட்டிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும்தான் எக்ஸ்பிரி டேட் போட்டிருப்பாங்களே தவிர உள்ளே உள்ள வாட்டருக்கு எக்ஸ்பிரி டேட் கிடையாது. நீங்க இந்த மாதிரி வாட்டர் பாட்டில வாங்கி 6 மாசத்துக்கு மேல யூஸ் பண்ணீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில உள்ள கெமிக்கல் எல்லாமே அந்த வாட்டர் பாட்டில உள்ள தண்ணியில கலந்துரும். அப்படி நச்சுத்தன்மை கலந்த அந்த ஒரு தண்ணியை நீங்க குடிக்கிறனால உங்க உடம்புக்கு முடியாம வந்துரும். சோ நீங்க ரொம்ப நாள் வாட்டர் கேனை யூஸ் பண்ண போறீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் கேனை யூஸ் பண்ணாம தின்னான இந்த வாட்டர் கேனை யூஸ் பண்ணுங்க. அண்ட் 108ல எல்லாம் எதுக்கு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை திருப்பி போட்டு எழுதியிருக்காங்கன்னா, இப்போ முன்னாடி ஒரு வண்டி போயிட்டு இருக்குன்னா அந்த ஒரு வண்டியோட சைடு மிரரை நீங்க பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை நேரா உங்களுக்கு தெரியும். சோ நம்ம ஊருக்குள்ள எல்லாம் துக்க செய்தி, மரண அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வண்டி வந்துச்சுன்னாக்க நாய்கள் எல்லாம் ஊன்னு ஊளையிடும் இல்லையா? ஏன் நாய்கள் எல்லாம் ஊளையிடுதுன்னா அந்த துக்க செய்தி சொல்லிட்டு வர்றவங்க உடம்புல இறந்தவர்களோட டெட் செல் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த ஒரு டெட் செல் நாய்களோட மூக்குக்குள்ள போறனால நாய்கள் எல்லாமே ஊளையிடுது. சப்போஸ் உங்க ஊர்ல உள்ள ஏதாவது ஒரு பர்சன் இறந்துட்டாங்கன்னா அவங்க இறக்குறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நாய் ஊளையிட்டு இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க.
ப்ரோ, நான் நிறைய படத்துல பார்த்திருக்கேன், ஏதாவது ஒரு லக்கில் பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த ஒரு இடத்துக்கு போலீஸ் வருவாங்க. வந்த உடனே அவங்க வானத்தை நோக்கி சுடுவாங்க. அப்படி வானத்தை நோக்கி சுடுற புல்லட் வானத்திலே போய் மறைஞ்சு போயிருமா இல்ல பூமிக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அது பூமிக்கு ரிட்டர்ன் ஆகும். வானத்தை நோக்கி போயிட்டு இருக்க அந்த ஒரு புல்லட் கிராவிட்டினால மறுபடியும் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகும். அப்படி அந்த புல்லட் விழுவுற லக்கில் ஏதாவது ஒரு பெர்சன் நின்னாங்க அப்படின்னா அவங்க இறந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே ப்ரோ. ஆனா ரிபப்ளிக் டே அன்னைக்கு இல்லாட்டி ஏதாவது ஒரு ராணுவ வீரர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு வானத்தை நோக்கி சுடுவாங்களே அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, அப்படி வானத்தை நோக்கி சுடுற புல்லட் எல்லாத்துலயுமே முன்னாடி உள்ள கூர்மையான பகுதியை வெட்டிட்டு தான் சுடுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சுடுறனால வெறும் ஃபயரும் புகையும் தான் வரும் தவிர மேலே எந்த ஒரு புல்லட்டுமே போகாது. ஸோ இதுக்கு பேர் தான் பிளாங்க் ரவுண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ